நான் சில பேர் பார்த்துருக்கேன், தங்களுடைய அம்மா வந்து தன்னுடைய மனைவியை வந்து தவறா நடத்துறத கணவன் பார்த்துட்டே இருந்துட்டு அமைதியா இருந்தாருன்னு வச்சுக்கிடுங்களேன், you are losing your wife very soon. நான் தாய்மார்களுக்காக நான் கொஞ்சம் வருத்தப்படுறேன். சில பேர் இப்படி சொல்லி, எல்லாரும் அப்படி இல்லை, ஒரு சிலர் இருக்காங்க. சில அம்மா அம்மா சும்மா இருக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் மூக்க நுழைச்சிக்கிட்டு, எல்லாத்துக்கும் அந்த பொண்ணை எப்பவுமே சீண்டிக்கிட்டு, எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டு, புருஷன்ட்ட போட்டு கொடுக்குறதுன்னு பாருங்க. அப்போ தான் வேலையிலேருந்து வருவார், கீழே உட்கார வச்சு கீழே பேசி விஷம் ஏற்றி விட்டு அனுப்பி விட்ருவாங்க இல்லையா? சில கில்லாடிகள்லாம் இருக்கிறாங்க, ஜகஜாத கில்லாடிகள்லாம் இருக்காங்க இல்லையா? அப்போ ஒரு புருஷன் என்ன பண்ணணும்னா, தன்னுடைய அம்மாவாகவே இருந்தால் கூட வைக்க வேண்டிய இடத்துல வைக்கணும். அம்மா உனக்கு இவ்வளோதான் மரியாதை, என்ன என் மனைவியை பற்றி எனக்கு தெரியும், சும்மா அவளை பற்றி குறை சொல்லிக்கிட்டு என்னை வந்து சும்மா தூண்டி விட்டுக்கிட்டு வேடிக்கை பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும். என்ன குறை சொல்லலாம், எது உண்மையோ அதை மட்டும் தான் சொல்லு. இந்த பொய் சொல்லி உன் பக்கம் என்னை திருப்பணும்னு நினைச்சுன்னா உன் பக்கமே வரமாட்டேன்னு சொல்லி வைங்க, அமைதியாக உட்காந்துருவாங்க. எங்கள் அம்மா தான் எனக்கு வேணும்னு மடியில் சாஞ்சிங்க, போச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான். You lose your wife. நான் சொல்கிறதை எழுதி வச்சுக்கிடுங்க. You will never get back your family. நீங்கள் ஒரு நாளும் உங்கள் மனைவியை நீங்கள் ஆதாயப்படுத்த முடியாது, உங்கள் குடும்பத்தை நீங்கள் கட்டவே முடியாது.